ஹலோ எவ்ரிவன், பத்து வருடங்களுக்கு பின் மீண்டும் இயக்குனர் எஸ் ஜே சூர்யாவின் எமோஷனல் பதிவு வாங்க என்னன்ட்டு பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் முதன் முதலில் இயக்குனராக அறி அறிமுகமாகி இன்று தென்னிந்திய சினிமாவில் வில்லனாக கலக்கி கொண்டிருக்கும் நடிகர் தான் S.J. Suryah. ரசிகர்கள் இவரை நடிப்பு அரக்கன் அப்படின்னு அழைத்து கொண்டிருப்பாங்க. அஜித்தின் வாலி படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானாங்க. பின் விஜயை வைத்து குஷி படத்தை இயக்குனாங்க. தொடர்ந்து இயக்குனராக படங்களை இயக்கி வந்த S.J. Suryah ஒரு கட்டத்தில் ஹீரோவாக நடிக்கலாம் அப்படின்னு முடிவு செஞ்சாங்க. இறைவி படத்தின் மூலம் சிறந்த நடிகர் என்ற அந்தஸ்தையும் பெற்றாங்க. அதைத் தொடர்ந்து நடிப்பில் கவனம் செலுத்தி வந்தார். வாலி, குஷி போன்ற சூப்பர் ஹிட் படங்களை இயக்கி S.J. Suryah கடைசியாக கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இசை என்ற படத்தை இயக்கியிருந்தாங்க. தற்பொழுது பத்து ஆண்டுகளுக்கு பின் மீண்டும் இயக்கத்தில் கவனம் செலுத்த இருக்காங்களாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என ஐந்து மொழிகளில் இந்த படம் வெளியாக இருக்கு அப்படின்னு கூறிட்டு இருக்காங்க. இந்த படத்திற்கு கில்லர் என பெயர் வைக்கப்படும் அப்படின்னு S.J. Suryah அவரது மகிழ்ச்சியை தெரிவிச்சிருக்காங்க. உங்களை யார் யாரெல்லாம் எஸ் ஜே சூர்யாவோட படம் பார்க்க ஆவலா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.